எவ்வளவுக்கு எவ்வளவு ப்ரெஷர் போட்டு அவங்க கிட்ட இருந்து, அதாவது வழிப்பறி பண்ணாம வாண்டடா போய் கொடுக்கறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்றாங்க.
ஆ கரெக்ட். நெருக்கடிகள், அதாவது பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து அந்த தொழிலிருந்து தமிழர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் விரட்டி அடிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க தொடர்ந்து கார்ப்பரேட் மூளையை பயன்படுத்தி அரசு அதிகாரிகளை கைக்குள்ள போட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகர் அவர்கள், பத்மநாபபுரத்தில் இருக்க மனோ தங்கராஜன் அமைச்சர் அவர்கள், இவங்கெல்லாம் மண்ணின் மைந்தர்களுக்கு ஆதரவாக இருக்கணும், இல்லைன்னா இந்த தொழிலே வேண்டாங்க, எதுக்குங்க அப்படின்னு சொல்லி எதிர்த்து இப்போ மனோ தங்கராஜ் அவர்கள்லாம் இந்த இதுக்காக முந்தி போராட்டம் பல்வேறு போராட்டம் நடத்தினவர். இப்போ அவரை எதிர்த்து பல்வேறு போராட்டம் நடக்குது. இப்படியான ஒரு சூழல் உருவாகிருக்கு. அப்போ அதை எப்படி நம்ம சரி செய்யறது அப்படின்னு அரசு தானே பார்க்கணும். அதிகாரிகள் தவறு செய்யலாம், அரசு உயர் உயர் அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் இதை சரி செஞ்சால் மட்டும்தானே இது வந்து சரியாகும். இப்போ பா நிறையா தொழில்கள் பாதிப்பு. இப்போ கார்பரேட்டு மண்ணின் மைந்தர்கள் தொழிலை பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலும் சொல்லி முடிஞ்சு போச்சு. ஒன்றும் இல்லை, செருப்பு செருப்பு தொழிலெலாம் வந்து முந்தைய ஒரு காலத்தில் நம்மளுடைய முஸ்லீம் சகோதரர்கள் அங்கங்கே வச்சுருப்பாங்க. நம்ம அந்த பேரகான் செருப்பு ஒரு அறுபது ரூபாய்க்கோ எழுபது ரூபாய்க்கோ வாங்குவோம். இந்த தொழிலெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செருப்பு தொழிலை வந்து கார்பரேட் கார்பரேட்டு செருப்பு கடை இல்லாத சென்னையில் எந்த ஊரும் கிடையாது. செருப்பே ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, பாஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லி விற்கக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போ அந்த சின்ன தொழிலாளி எப்படி அவங்க கூட போட்டி போட முடியும்?